வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் உடனடி டிஃபன் சாம்பார் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வந்து இட்லி, தோசை, ஆப்பம், உப்புமா, பொங்கல் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வச்சுக்கலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சாம்பார் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு, ஐம்பது கிராம் துவரம்பருப்பு, இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ சுத்தம் செய்து கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன் பாசிப்பருப்பு துவரம்பருப்பை குக்கரில் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் ஒரு கேரட், நூறு கிராம் பக்கம் பரங்கிக்காய், அரசாணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ரெண்டு டீஸ்பூன் சாம்பார் பொடி. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு. இது கூட புளிப்பு சுவைக்கு மூணு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துருக்கேங்க. நீங்கள் தக்காளி வந்து அளவாக சேர்த்துட்டு கொஞ்சம் புளியும் கூட கரைச்சி விட்டுக்கலாங்க. இன்றைக்கி நான் தக்காளி மட்டும்தாங்க சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பொடியான இருக்குன்னா மல்லித்தழை. இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்துட்டுங்க. இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து வச்சுருக்கேங்க. நீங்கள் வந்து சாம்பார் வந்து ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா இறக்கி வச்சு பார்க்கும்போதுங்க நம்ம கொஞ்சம் சுடுதண்ணியும் கூட ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாங்க. தேவையான அளவுக்கு உங்களுக்கு கெட்டியாக வேணுமா இல்லை தண்ணியாக வேணுமா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டுக்கலாங்க. ரொம்பவும் ஹை ஃப்ளேம் வைக்காமங்க கொஞ்சமாக தீயை குறைச்சிட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். குக்கரில் அஞ்சு விசில் வச்சு ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்க்கலாம். இப்போ பருப்பு காயெல்லாம் நல்லா குழைவாக வெந்துருச்சுங்க. இது மத்தில் லேசாக ரெண்டு கடை கடைஞ்சிக்கலாங்க. நல்லா வெந்திருக்கிறதுனால லைட்டாக மத்தில் மசிச்சுக்கலாங்க. இப்போ மத்தில் நல்லா ரெண்டு கடை கடைஞ்சாச்சுங்க. இப்போ இது கொஞ்சம் திக்காக இருக்குங்க சாம்பார். திக்காக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிக்க வச்சுருக்குறேங்க. இந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சாம்பார் திக்காக வேணுமோ இல்லாட்டி தண்ணியாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொதிக்க வச்சு சுடுதண்ணி சேர்த்துட்டு ஒரு கொதி வர வச்சுட்டு தாளிதம் சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு தாளிக்க இன்றைக்கி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய் விருப்பப்படாதவங்க ஆயிலும் கூட தாளித்து விட்டுக்கலாம். இப்போ நெய் சூடாயிடுச்சுங்க. இதில் தாளிக்க அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரியறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கூடவே சின்ன சைஸில் ரெண்டு வரமிளகாய், இது கூட சிறிதளவு கருவேப்பிலை. இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இது சாம்பார் கூட சேர்த்துக்கலாம். இப்போ சாம்பார் தயாராகிடுச்சுங்க. இறக்கி வச்சு வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். ஹோட்டல் சாம்பார்ல இல்லைங்க கொஞ்சமாக இனிப்பு சுவையோடு இருக்குது சாம்பார். நீங்கள் விருப்பப்பட்டால் சாம்பார் கொதிக்கும் போது கொஞ்சமாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். ஹோட்டல் சுவையில் அட்டகாசமாக இருக்கும். இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.